தனி நபர் தரவுகள் போலியான முறையில் விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்படுவதனை கட்டுப்படுத்தும் ஒரு சட்டமாகவும், இனங்களுக்கு இடையேயான நல்லுறவை அரசின் லாபங்களுக்கான போலியான தனிநபர் தகவல்களை வெளியிட்டு குழப்பங்களை விளைவித்து நாட்டின் இனங்களுக்கு மற்றும் மதங்களுக்கு இடையேயான குழப்பங்களை ஏற்படுத்தும் தனிநபர்களையும் மற்றும் குழுக்களையும் சட்ட ரீதியாக கட்டுப்படுத்தும் ஒரு வலுவான சட்டமாக குறித்த தனிநபர் தகவல் சட்ட மூலத்தினை ஒரு வலுவான சட்டமாக திருத்தங்களுடன் நிறைவேற்றிக் கொள்வது எமது அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நாட்டு மக்களின் பலதரப்பட்ட பொருளாதார ரீதியான தனிநபர் கணிப்பீடுகள் மற்றும் தகவல்கள் உரிய முறையில் பேணப்படாமையின் விளைவுகளும் அரசாங்க நிறுவனங்கள் மற்றும் அதனுடன் இணைந்து சேவையினை வழங்கும் நிறுவனங்களின் நன்மதிப்பு மற்றும் செயல்திறன்கள் தொடர்பான விமர்சனங்களும் நம்பிக்கையினங்களும் மிகவும் மோசமான நிலையில் விமர்சனங்களும் கண்டனங்களும் உட்பட்டிருந்த சூழ்நிலையினை மாற்றியமைக்கும் ஒரு சட்டமாகவும் தனிநபர் தகவல் சட்ட மூலத்தினை திருத்தங்களுடன் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டி எதிர்பார்த்துள்ளோம்.
கடந்த காலங்களில் இந்த நாட்டிலே இருந்த மிகப்பெரிய ஒரு பிரச்சினை இந்த சைபர் செக்யூரிட்டி, AI, ID, இந்த தகவல் தொழில்நுட்பத்திலே ஏற்படுகின்ற பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதிலே மிக காலதாமதமாக இருந்தது. மக்கள் பல்வேறுபட்ட கஷ்டங்களை எதிர்நோக்கினார்கள். அவர்களுடைய தரவுகளை சில நிறுவனங்கள் களவாக எடுத்து கொடுக்கப்பட்டது. அதற்கான எந்த ஒரு பாதுகாப்பும் இருக்கவில்லை. இந்த அரசாங்கம் ஒரு புதிய சட்ட திருத்தத்தை இந்த சபையிலே சமர்ப்பித்திருப்பதையிட்டு நாங்கள் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் மிகவும் நன்றியோடு அரசாங்கத்தை பாராட்டுகின்றோம். குறிப்பாக இந்த அரசாங்கம் ஜனாதிபதியுடைய தலைமையிலே டிஜிட்டலைசேஷன், டிஜிட்டல் மயமாக்கல் என்கின்ற ஒரு புதிய அந்த திட்டத்திற்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்.